ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறதுன்னா Smart Kutty TV. இது ஒரு 2 வயசு குழந்த A to Z வந்து Arrange பண்ணுவாங்க. இது வந்து ஒரு டாஸ்க் மாதிரி. இதோட ரேட் வந்து 380 அது போல் இருக்கும். இந்த Arrange பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸ்டார்டிங் இது பண்ணும்போது நிறைய மிஸ்டேக் பண்ணா. என்னெல்லாம் பண்ணா அப்படின்னா வந்து இப்போ ஆரெல்லாம் வைக்கிறாள், அதை வந்து கரெக்டாக வைக்க தெரியாது, தலைகீழாக வைப்பா, அதுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகாது. இந்த டீ வந்து உடஞ்சிருந்தது, அதனால தான் அவள் என்கிட்ட இப்போ மறுபடியும் தந்துட்டா. நாங்கள் ஒட்டி வச்சுருந்தோம், அதனால் அவள் என்கிட்டே தந்துட்டா. இப்படி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணா ஸ்டார்டிங். அது மட்டும் இல்லாமல் A for apple அப்படின்னு சொல்ல தெரியாது. இப்போ வந்து இதெல்லாம் பண்ணதால் அவளுக்கு A for apple. நாங்கள் இதை ஸ்டார்டிங் வைக்க போகும்போது இது என்னது அப்படின்னு அவட்ட சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். A for apple, B for ball அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இது அதனால் இப்போ அவள் வைக்கும் போகும்போதே அதை வந்து சொல்லுவாள், பால், பி ஃபார் பால் அப்படின்னா சொல்லுவாள். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவா அப்படின்னா, அந்த எதுவுமே ஒழுங்காகவே வைக்க தெரியாது. வியை தலைகீழாக வைப்பா, மாற்றி மாற்றி வச்சிட்டு இருந்தா. இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக வைக்க பழகிக்கிட்டா. வயசு வந்து 2 வயசு ஆகுது. நீங்களும் இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி டாஸ்க்கை நீங்கள் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களே பாருங்கள் அவள் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஆரஞ்சு அப்படி சொன்னாலா அப்படி சொல்லுவாள். எஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வைக்க தெரியாது. இப்போ மாற்ற கூட தெரியாது, அப்படி மாற்றி வைக்க தெரியாது. இப்போ அதை மாற்றிலாம் வைக்க தெரியாது. ஆப்பிள் அப்படி சொன்னாலும் அப்படி சொல்லிட்டு தான் பண்ணுவாள். கியூ வைக்கவே தெரியாது. இப்போது நல்லாவே வைக்க பழகிக்கிட்டா அந்த இதெல்லாம்.
எக்ஸை வந்து பிச்சுட்டா, அதை தான் இப்போ ஃபோட்டோ எடுத்து காமிச்சோம்.